சண்டேச நாயனார் புராணத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை காட்டியிருப்பார். நான்காவது பாடல், சண்டேச நாயனார் புராணத்தில் நான்காவது பாடல் என்ன சொல்கிறார்? அந்த சேங்கலூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரினுடைய புறப்பகுதி, வெளிப்பகுதி, மக்கள் வாழக்கூடிய புறம்பனை பகுதிகளில் பெரிய பெரிய யாகசாலைகள் நிறுவப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியவர்கள் வைதிகர்கள். அவர்களுக்கு ஆகம வேள்வி தெரியாது. ஆகமம் தெரிஞ்சாலே யாரு தெரிவா? சிவபெருமானை தெரியும். அவர்கள் வைதிக வேள்வி தான் செய்வார்கள். அவர்களுக்கு ஒன்றும் சிவபெருமானை பற்றி தெரியவில்லை. அதனால தான் எச்சதத்தனுக்கே சிவபூஜையே தெரியலன்னு சொல்லுகிறார்கள். சண்டேச நாயனார் பண்ணது சிவபூஜை என்பது அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லைங்கிறது காரணம் அவர்கள் வைதிக வழக்கத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக ஒரு குறிப்பு சொல்வார்கள். யாகமும் நிலவும் சாலைதோறும் மறையோர் ஈந்த அவிவுணவின் பாகம் நுகர வருமாலும் அயனும் ஊரும் படர் சிறைப்புள் மாகம் இகந்து வந்திருக்கும் சேக்க எனவும் வானவர்கோன் நாகம் அணையும் கந்தெனவும் நாட்டும் யூப ஈட்டம் உள என்று சொல்கிறார். யூப ஈட்டம், யூபம், யூப வேள்வி, யூப தம்பம் என்பது வைதிக வேள்விகளிலே நட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தம்பம். அந்த தம்பத்தில் யாகத்தில் பலியிடக்கூடிய பசுக்கள், பசுக்கள்னா பசுமாடு மட்டும் இல்லை, பலவிதமான உயிரினங்களும், குதிரை, ஆடு, மாடு, கோழி, இப்படி இருக்கக்கூடிய தசரதர் செய்த புத்திரகாமேஷ்டி யாகம், ராமர் பிறக்கணுங்கிறத புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுகிறார் இல்லையா, அந்த அந்த யாகத்தில் பலியிடுவதற்காக தவளைகளை கூட யாகத்தம்பத்தில் கட்டி வைத்திருந்ததாக ராமாயண மொழிபெயர்ப்பு சொல்லும். அதனால் நமக்கு பருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூல நூலே கிடையாது. நமக்கு நாம் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா இன்னைக்கு எல்லாமே, அது எல்லாமே என்ன கிடையாது, மூலமே கிடையாது. மூலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே புட்டு புட்டு வைத்திருப்பார்கள் எல்லாவற்றையுமே. ஆனால் நம்மளை எல்லாவற்றையும் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க வேண்டும், எதற்காகவும் மறைக்க வேண்டும், எதையும் நோக்கி நம்மளை எல்லாம் கொண்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்மக்கிட்ட கொண்டு வர செய்தி எல்லாமே எப்படி இருக்குது, வேறு மாதிரி கொண்டு வந்து தான் நம்மளை மம்ப வைக்கிறார்கள். அது ஆரம்பத்திலே உண்மை எதுவாக சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது இல்லையா, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அதனால் தசரதர் செய்த வேள்வியில் கூட அப்படிப்பட்ட உயிரினங்கள் வெளியிடப்பட்டதை பார்க்கிறோம். எங்கேயும் பாருங்க, இது தற்குறிப்பேற்றமாக சொல்லுகிறார். அதாவது சேங்கலூரில் பல்வேறு விதமான வேத வேள்விகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேத வேள்விகளில் கொடுக்கக்கூடிய ஆகுதி பொருட்களை அந்த அவிர்பாகத்தை அவிசை வாங்குவதற்காக பல்வேறு தேவர்களும் அந்த சேங்கலூரில் வந்து முகாமிட்டிருக்கிறார்கள். யார் யார் வரா? இந்திரன் வந்திருக்கிறார், திருமால் வந்திருக்கிறார், பிரம்மா வந்திருக்கிறார். இவர்கள் எல்லாருமே அந்த ஊருக்கு பிரசன்ட், அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களாம் எதில் வந்திருப்பாங்க? அவங்க அவங்களுடைய வாகனத்தில் வந்திருப்பாங்க இல்லையா. இந்திரன் எதில் வந்திருப்பான்? அவனுடைய ஐராவதம் என்கின்ற யானையில வந்திருப்பான். பிரம்மா எதில் வந்திருப்பார்? அவருடைய அன்னப்பறவை என்கின்ற வாகனத்தில் வந்திருப்பார். திருமால் எதில் வந்திருப்பார்? அவருடைய கருடன் என்கின்ற அந்த பக்ஷிராஜனில் வந்திருப்பார். இப்போ இது எல்லாவற்றையும் என்ன பண்ணியிருப்பாங்க அவங்க வரும்பொழுது? இப்போ நாம என்ன பண்ணுவோம், வண்டியில் வந்தோம்னா பார்க்கிங் ஏரியாவில் போய் பார்க் பண்ணிட்டு வருவோம் இல்லையா.
ஆமாம் தானே? அதுபோல் அவர்கள் வந்திருக்கக்கூடிய வாகனங்களே அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியில பார்க் பண்ணிட்டு தானே வரணும். அதை வந்து உருவகப்படுத்துகிறார் சேக்கிழார் சாமி. ஆக்சுவலாக அந்த ஊரில் என்ன தெரிகிறதுன்னா, சேங்கலூரில் யூபத்தம்பங்கள்ல பல்வேறு விதமான யாக பசுக்கள் கட்டப்பட்டிருக்கிறது. யானை, பூனை, கோழி, கொக்கு, இப்படி ஆகிய விலங்குகள் எல்லாம் பல்வேறு விதமான விலங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் காட்சி. ஆனால் சேக்கிழார் சாமி நேரடியாக விலங்குகள் கட்டப்பட்டிருக்குங்கிறத சொல்லாமல் என்ன சொல்லுகிறார், இந்த விலங்குகள்லாம் கட்டிருக்கிறத பார்த்து எப்படி இருக்கு, வேள்வியிலே ஆகுதியை பெறுவதற்கு வந்த இந்திரன் தன்னுடைய யானையை இதில் கட்டி வைத்திருக்கிறது போல தெரிகிறது. ஆனால் உள்ளபடியே என்ன பண்ணியிருக்கான், அங்க ஒரு யானையை பலியிடுவதற்காக ஒரு யூபத்தம்பத்தில் கட்டியிருக்கான். ஆனா இது சேக்கிழார் சாமி எப்படி உருவப்படுத்தி நம்ம காட்டுறாரு அதை, இந்திரன் தன்னுடைய யானையை அவிசுவாங்க வந்த பொழுது அந்த அந்த இடத்துல கட்டி வச்சுட்டு போனது போல கந்து, யானை கட்டுற கந்து போல அந்த ஊர்ல தெரிவது என்னவா, யூபத்தம்பம் என்று சொல்கிறார். ஒரு பருந்து கட்டியிருப்பது போல தெரிகிறது. ஆனா அது உள்ளபடியே என்னது, அது பலியிடுவதற்காக கட்டப்பட்டது. ஆனா திருமால் அவிர்வாகம் வாங்க வந்திருக்கிறதுனால அவருடைய வாகனத்தை ஒரு கம்பத்தில் கட்டி போட்டு போயிருக்கார் அப்படிங்கிறது போல தெரிகிறது என்று சேக்கிழார் சாமி உருவப்படுத்தி காட்டுகிறார் பெரிய புராணத்துல. பாருங்க, பாகம் நுகர வருமாள்னார். பாகம்னா அவிர்வாகம். பாகம் நுகர வருமாலும் அயனும் ஊரும் படர்சிறை புல். திருமாலும் அயனும் ரெண்டு பேருமே பறவையில வர்றவங்க. ஒருத்தர் அன்னப்பறவை, ஒருத்தர் கருடன். மாகம் இகந்து வந்திருக்கும் சேக்கை எனவும் வானவர்கோன் நாகம் அணையும். வான நாகம்னா யானை, வானவர்கோன் நாகம்னா ஐராவதம். அணையும் கந்து எனவும், கந்து அப்படின்னா யானை கட்டக்கூடிய தறி, சேக்கை அப்படின்னா பறவைகளை அடைக்கக்கூடிய இடம். அப்போ பறவைகளை அடைக்கக்கூடிய இடம் போலவும் யானை கட்டக்கூடிய இடம் போலவும் ஒன்று தெரிகிறது. அது என்னவா, நாட்டும் யூப ஈட்டம் உலன்னு சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அங்க அப்ப என்ன இருக்குன்னு தெரிகிறது, யூபத்தம்பம் நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அங்க பலவிதமான பறவைகளும் விலங்குகளும் கட்டப்பட்டிருக்கிறது என்று சேங்கலூரிலே இருப்பதாக சொல்கிறார். இருக்க புரியுதுங்களா சார்? இது சொன்ன கருத்துலாம் உண்மையா? இது உண்மையாகவே நீங்கள் இதை தான் சொல்றீங்களா? வைதிக வேள்வியெல்லாம் கண்டிக்கப்பட்டதா செய்து சேக்கிழார் சாமி ஒத்துக்கொள்ளதா பாடுறதா எப்படின்னு சொன்னா, அப்புறம் ஞானசம்பந்தர் என்ன தான் சொல்றாரு நமக்கு, இந்த வைதிக வழக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பவர்களை நாம் நிந்திக்க வேண்டும், அவர்கள் மீது நம்முடைய பார்வையை நோக்கிட விதியில்லாதாரை நோக்கி நாம் வாது செய்ய திருவுளமேன்னு கேட்கிறார். அதனால வைதிக வழக்கங்களை இப்போ நாம செய்கிறோமா இல்லையாங்கிறது வேற. அதனால் நாமளும் ஒரு பலியிட்டு ஒரு வேள்வி செய்யணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அந்த வேள்விகளை நிந்திக்காதீங்கிறது தான் இங்கே குறிப்பு. அதனால தெளிவாக நம்முடைய சேக்கிழார் சாமி குறித்திருக்கிறார். அதனால யூபத்தம்பம் என்று நம்ம சிக்கே செய்ய சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோதான். இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் அதில் பிரித்தெல்லாம் காண்பிக்கிறார். அதனால இந்த கொள்கையெல்லாம் இந்த கருத்தெல்லாம் சிகே செய்யாதான் சொல்லியிருக்காரு உரையிலன்னு போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் இருக்காது. அங்கே யூபத்தம்பம் அது அவ்வளோதான், யாகத்தில் இடப்பட்ட ஒரு கம்பம்னு சொல்லிட்டு போயிருப்பார். ஆனால் அந்த பாடலுக்கு என்ன உரை, பல்வேறு விதமான உயிரினங்களும் யாக தம்பத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்பது தான். அதனால இந்த கொள்கையெல்லாம் அப்படி யாகத்துல பல்வேறு விதமான உயிரினங்களை கொள்ளுகிறீர்களே, அந்த உயிர்களெல்லாம் பாவம் இல்லையா, அந்த உயிர்களை பலியெடுத்து தான் ஆக வேண்டுமா என்று வேதத்துல சொல்லப்பட்ட விஷயத்திற்கு மாறாக சொன்னான் பௌத்தனும் சமணனும். அதுல முக்கியமா பௌத்தன். அதனாலதான் பிம்பிசாரர் அப்படிங்கிற அந்த அரசனை அவன் உடனே அந்த யாக பசுக்கள்லாம் அவுத்து விட்டுட்டு பௌத்த சமயத்துக்கு சார்ந்துட்டான். விளக்கம் புரியுதுங்களா? ஸோ அதை தான் எடுத்து முதல்ல காட்டுகிறார். நீதியார் வேத நூலின் நெறியலா அறங்கள், வேதத்துல சொல்லப்பட்ட அறங்களை நிந்தை பண்ணிவிட்டு அதுல சொல்லப்படாத எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நாளும் ஓதிவோர் ஐந்து சீலம் உடையராய் என்று சொல்கிறார். ஐந்து விதமான கொள்கையை உடையவர்கள், அதான் ஐந்து கந்தம், பஞ்சகந்தம் என்று சொல்லக்கூடிய உடையராய். உடலம் மூடி, உடலம் மூடினா இந்த பௌத்தர்கள் மேல காவி துணியினாலே எப்பொழுதும் தன்னுடைய உடலை போத்தி வைத்துக் கொள்வது அவர்களுடைய வழக்கம். அது நம்ம பல இடங்கள்ல சீவரத்தார், சீவரம் அப்படின்னாலே போர்வைன்னு அர்த்தம். சீவரம்னா போர்வை, சீவரத்தார்னாலே பௌத்தரை குறிக்கும். பல இடங்கள்ல தேவாரத்துல ஞானசம்பந்த பெருமானார் பௌத்தர்களை போர்வையினார், உடலம் மூடினார். பட்டை துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாமே சிட்டர் வாழ்தில்லை சிற்றம்பலமேயன் அட்டப்பெருமானை நாளும் உய்வோமே என்றார் ஞானசம்பந்த பெருமானார். அதுல பட்டை துவராடைனார். பட்டை துவராடைன்னா மருதம் பட்டை சாறு. மருதம் பட்டைங்கிற மருதம் மரம் இருக்கு இல்லையா, அந்த மருதம் மரத்தினுடைய ச பட்டையை உரித்து தண்ணீர்ல ஊற வைத்து அதுலேருந்து வரக்கூடிய காவி நிறத்துல வெள்ளை துணியை நிறச்சோம்னா இந்த துணி என்ன ஆயிடும், காவி நிறத்துல போயிடும். இப்படிதான் காவி ஏத்துறது துணிக்கு. நம்ம மடத்துல கூட பார்த்தீங்கன்னா மகாசன்யானம் திரு திருக்கூட்டத்து அடியவர்கள்லாம் கட்டிக்கொள்வதற்கு காவி ஏற்றுவாங்க. டைரெக்டாக படத்தை இப்போ ஜவுளி கடையெல்லாம் விற்கிது காவி துணி, அதே வாங்கிக்க மாட்டாங்க. காவி வெள்ளை வேட்டி, நம்மள மாதிரி வெள்ளை துணியாக தான் வரும், அது வெள்ளை வேட்டியாக தான் வரும் மடத்துக்கு. அந்த வெள்ளை வேட்டியை காவி நினைத்து தான் கட்டுவார்கள். இப்போ ப இந்த மருதம்பட்டை பொடி வந்து நேரடியாக கடையில் கிடைக்குது, காவி பொடினே விற்கும். அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் துணியை நனைச்சி அப்புறம் காய போட்டு வச்சுருப்பாங்க. அந்த துணியை தான் நம்முடைய மகாசன்னிதானம் தம்புரான்களுக்கெல்லாம் குரு பூஜை தினத்துலேயும் முக்கியமான விழாக்கள்லையும் அதை அவர்களுக்கு கொடுப்பார்கள். அதை அவர்கள் கட்டிப்பாங்க. இதுதான் வழக்கம். அதெல்லாம் இது காவி என்பது கூட நம்ம சைவ சமயத்தில் முதல்ல தொடக்கத்தில் இல்லாத ஒன்று தான். அது பிறகுதான் கல் கல்லாடை என்று இருந்திருக்கு முன்னாடி. அது மர உரி என்று சொல்லப்பட்டிருக்கு. மரத்திலிருந்து உரிக்கப்பட்ட பட்டையத்தான் கட்டியிருக்கிறார்களா அல்லது மரத்திலிருந்து உரிக்கப்பட்ட துணியினாலே ச பட்டையினாலே ஏற்றப்பட்ட சாயத்தை உடைய துணியை கட்டினதுனால மர உரி சொன்னாலும் நமக்கு தெரியவில்லை. நம்ம கல்லாடை என்று சொல்லப்பட்டிருக்கே தவிர காவி நேரடியாக சொல்லவில்லை. காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் காடு காடுகள் புக்கும் தெரியாதே என்று அருந்தி அர அருணகிரிநாதர் காட்டியிருக்கிறார். ஆனாலும் சைவ சமயத்தில் பிற்காலத்தில் காவி உடுத்திக் கொள்வது என்பது வழக்கத்தில் புகுந்து விட்டது. நம்முடைய மடங்கள் பதினெட்டு ஆதீனங்கள்லையும் காவி கட்டுவது என்பது வழக்கத்தில் இருக்குது. கல்லாடை ஆ,
காவியை அது சுற்றி இருக்காரு இன்னொன்று.
ஆமாம், காவி உடுத்தும்
அவரு காவி ட்ரெஸ்லாம் அப்போ பக்கம்லாம் வச்சுருக்காங்க.
அது எதுக்குன்னா துறவியாகாத அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வேற ஒன்றும். இல்லறத்தில் உள்ளவங்களுக்கு ஒன்றும் முக்தி கிடையாது போல் இருக்கு, துறவியாக போனால் தான் சுவாமியை அடையணும், அடைய முடியும் என்கின்ற சொல்லுகிறார்கள் இல்லையா, அவர்களுக்காக சொல்லப்பட்டது. நீ ஒன்றும் காவி உடுத்தும் தாழ் சடவைத்தும் காடுகள் புக்கும் தெரியாது, அப்படி போகணும் இல்லை. துறவியார்க்கு அல்லது துக்கம் நீங்காது என தூங்கினாயே அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சேனார் ஞானசம்பந்தர். அதனால துறவியானவங்களுக்கு மட்டும்தான் துக்கம் நீங்கும் அப்படின்னு கிடையாது. இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட துக்கத்தை சுவாமி நீக்குவார், ஆரூர் சாமி நீக்குவார். அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்ச என்று காட்டுகிறார். அதற்காக சொல்லப்பட்டது. அதுக்காக காவி சுத்தமாக ரெஸ்ட்ரிக்டடு, அது தெரியாமல் கட்டியிருக்காங்கன்னு அர்த்தம்லாம் கிடையாது. அது நம்ம வழக்கத்தில் வந்துருச்சு. கல்லாடை என்றதுக்கு பேர்.
வெள்ளை வெட்டி அது வேலை வேலை
வெள்ளை வெட்டி அவங்க இல்லறத்தார், அவங்க அவங்க இல்லறத்தார், அவங்க குடும்ப கொட்டையோடு இருக்கிறவங்க. இவங்க நைஷ்டிகர்கள். நம்முடைய தர்மபுராதீனத்தில் உள்ளவங்க நைஷ்டிகம். நம்முடைய குருஞான சம்பந்தருடைய குருநாதர் கமலஞான பிரகாசர் வெள்ளை வெட்டி தான். அவர் நமக்கு இல்லறத்தார் தானே. அந்த அம்மா தானே முதல்ல வந்து பார்க்குறாங்க அவர் வெள்ளை அடிக்கிறதே. அவர் இல்லறத்தார் தான் அவர். அதனால தான் இல்லறத்தாருடைய வழக்கப்படி திதியில தான் நம்முடைய குரு பூஜையே நடக்கும். தருமையாதீன குரு பூஜை பாருங்க, திதியில தான் நடக்கும். கிருஷ்ணபக்ஷத்து தேய்பிறை சஷ்டியில தான் குருஞான சம்பந்தருடைய குரு பூஜை நடக்கும். ஏன்னா அவருடைய குருநாதரை குருஞான ச கமலஞான பிரகாசருக்கு திதியில தான். ஏன்னா அவங்க இல்லறத்தார் இல்லையா? இல்லறத்தார் என்னத்துல தவசம் கொண்டாடுவாங்க? திதியில தான். ஆனால் மற்ற மடங்கள்லாம் வந்து நட்சத்திரத்தில் இருக்கும். ஆனால் நம்ம திருமணத்தில் மட்டும் திதியில இருக்கும். இதுதான் நம்ம மடத்துடைய சிறப்பு. ஏன்னா குருநாதருடைய ச வழக்கத்தையே நாமளும் கொண்டாடுகின்றோம். நம்ம மடத்திலேயே இவங்களை ராஜாங்க துறவு என்று தான் சொல்லுவார்கள். நைஷ்டிகன்னு தான் அவர்களுக்கு பேர். நைஷ்டிகன்னா பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவன், அவ்வளோதான். துறவியான்னா இல்லை. ஏன்னா இன்னும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கௌபீனம் வந்து வெள்ளை நிறத்தில் தான் கட்டுகிறார்கள் நம்ம ஆதீனத்தில். கௌபீனம் வெள்ளை நிறம் தான். அதனால் முழுமையான ஒன்றும் அப்படியே எல்லாவற்றையும் திறந்து விட்டது. நம்ம ராஜாங்க துறவி நம்ம மடத்தில் இருக்கிறது. அதனால தான் தங்க நகை அணிந்து கொள்கிறார்கள், அறுசுவை உணவு உண்கிறார்கள், அதிகாரம் செய்கிறார்கள். இதெல்லாம் நம்ம மடத்தில் இருக்குது. இதெல்லாம் ஆகமத்தில் வலியுறுத்தப்பட்டது தான். இல்லாத எதுவுமே செய்ய மாட்டாங்க. இல்லது தோன்றாது, உள்ளது அழியாது. அதனால் எல்லாவற்றுக்கும் பிரமாணம் இருக்குது. பிரமாணத்துடன் செய்வார்கள். அதனால் அப்போ ஓதி ஓர் ஐந்து சீலம் உடையராய் உடலம் மூடி போதி நீள் மரத்தின் மேவு புத்தர். போதி மரம் என்பது அரச மரம். அரச மரத்தை தான் அவர்கள் போதி மரம் என்று சொல்கிறார். ஏன்னா பௌத்தனுக்கு அங்கு தான் ஞானம் கிடைத்ததாக அவர்கள் நம்புகிறார்கள். ஞானம் என்பது என்ன அப்படின்னா, பௌத்தரும் ஒரு வகையில, கௌதம புத்தரும் ஒரு வகையில எதையோ தேடினார் இல்லையா? அவர்கள் அவர் முதல்ல என்ன பண்ணார், வீட்டில் எதையும் குடும்பத்தில் ரா இளவரசனாக இருந்தார். கல்யாணம் பண்ணி வச்சாங்க, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு கூட மனித வாழ்க்கையை பற்றி ஒன்றும் தெரியாது, சுகபோகமான வாழ்க்கை. ஒரு நாள் உப்பரிகையில இருந்து பார்க்குறார், கீழே ஏதோ சவ ஊர்வலம் ஒன்று போய் கொண்டிருந்தது. சவ ஊர்வலத்தை பார்த்தோன்னே இது என்ன நடக்குது, ஏன் அப்படி எல்லாம் ஒரு மனிதனை எல்லாரும் தூக்கி கொண்டு கொண்டுகிறார்கள்னு கேட்குறார். அப்போதான் அவன் செத்து போயிட்டான், செத்து போனோடனே அடக்கம் செய்வதற்காக தகனம் செய்வதற்காக கொண்டு போகிறார்கள் என்று சொன்னாங்க. செத்து போறதுன்னா என்ன அப்படின்னு அப்பதான் கேட்கிறார் அவர். அது வரைக்கும் அவருக்கு தெரியல, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசருக்கு தெரியல செத்து போறதுன்னா என்ன என்னார். செத்து போறதுன்னா செத்து போறது தான், வேற என்ன சொல்றது அதுக்கு? வேற என்ன சொல்ல முடியும்? செத்து போல செத்து போறதா, உயிர் போயிடும். உயிர் போறதுன்னா என்ன? அடுத்த கேள்வி வருமா இல்லையா? அப்போ அப்போ உயிர்னா என்ன? நாம இப்போ ஏன் இங்கே இருக்கிறோம்? ஏன் செத்து போயிடுறான் அவன்? ஏன் நம்ம இன்னும் ஏன் சாவாம இருக்கிறோம்? அவன் ஏன் செத்து போனான்? இதுக்கெல்லாம் கேள்வி வரும் இல்லையா அடுத்தடுத்தது. இதெல்லாம் அவருக்கு கேள்வி வந்தது. இதற்கெல்லாம் யாராலும் விடை சொல்ல முடியவில்லை. எல்லாம் என்ன திங்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது, அப்புறம் படுத்து தூங்குறது, திரும்பி படத்துக்கு போகிறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, திரும்பி செத்துறது. இப்படியே இருந்தால் இந்த கேள்வியெல்லாம் விடையை எப்போ தெரிஞ்சுக்கிறது இல்லையா? அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாம கொஞ்சம் மாறி வந்துட்டோம்னு வச்சுங்க, நம்ம சாஸ்திரம் படிக்க வந்துட்டோம். ஆனால் உலகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது அதுதான். பிறந்தோம், அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, ஏதோ படித்தோம், வேலைக்கு போனோம், சம்பாரித்தோம், சாப்பிட்டோம், ஞாயிற்றுக்கிழமான கறி எடுத்தோம், தின்னோம் இல்லையா? திங்கக்கிழமான வேலைக்கு ஓடணும் இல்லையா? அப்புறம் பொண்டாட்டி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தோம், சண்டை போட்டால் சந்தோஷமாக சண்டை போட்டால் சண்டை போட்டோம், சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக இருந்தோம். சொந்தக்காரன் வீட்டுக்கெல்லாம் போனோம், எல்லாத்தையும் சம்பாரிச்ச காசு பூரா அவங்களுக்கு தேவை செஞ்சே அழிஞ்சோம் இல்லையா? தேவை செஞ்சோம்னா தேவைங்கிற வார்த்தையை எங்கள் ஊரில் தான் பயன்படுத்தும். தேவைன்னா விழா அப்படின்னு பேர். செஞ்சே அழிஞ்சோம். அப்புறம் திரும்பி நோய் வந்துச்சு, அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு பணத்தை கட்டி அழிஞ்சோம், திரும்பி ஒரு நாள் செத்து போயிட்டோம். இதே வாழ்க்கை அவன் புள்ளா வாழ்வான் இல்லையா? அப்புறம் பிள்ளையோட புள்ளா வாழ்வான், பிள்ளையோட இப்போ செத்து போய்கிட்டே இருக்கிறோம். எவனாவது ஒரு காலத்துல ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு சாகிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழணும் இல்லையா? சாகிறது தான் முடிவு என்கும் பொழுது ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்புறம் இல்லையா? நீ சேர்த்துட்டு இருக்க சொத்தை நீ எதை உண்மைன்னு நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அந்த சொத்தை எடுத்துட்டு நீ போக முடியாது. நீ வாங்கி வச்சிருக்கிற உடையை எடுத்துட்டு போக முடியாது. இப்போ துணி கட்டிக்கிறானோ இல்லையா, ஃபோன் இல்லாமல் எங்கேயும் இருக்க முடியாது. இப்போ இந்த ஃபோனை முத கொண்டு எடுத்துகிட்டு போக முடியாது செத்துவிட்டா இல்லையா? செத்து போயிட்டோம்னா நம்ம ஃபோனை யூஸ் பண்ணுறவங்க கூட லாக் போட்டு வச்சுட்டோம்னா யாரும் யூஸ் பண்ண விட முடியாது வேற, அதே பெரிய பிரச்சனை ஆகிடும் இப்போ இல்லையா? ஆக மொத்தம் எதுவுமே கொண்டு போக முடியாது இந்த வாழ்க்கை என்று தெரிந்து கூட, நிறைவாக செத்து போட போறோங்கிற தெரிந்து கூட எதற்காக இவ்வளோ ஆர்ப்பாட்டத்தோடு வாழ்கின்றோம்? சாவதற்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை என்ற உணர்வு எவனுக்காவது வருதா? யாருக்கும் வரதில்லை இல்லையா? கஷ்டப்படுறான் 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 கஷ்டப்படுறான், திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடறான், அவ்வளோதான். திரும்பி தான் புள்ள கஷ்டப்படுவான் கஷ்டப்படுவான், அவனும் செத்து போடுவான். அவனை எப்படி ச இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றாரே அப்பர் சாமியார்கள். இதற்காகத்தான் அவர்கள். அதனால இந்த கேள்வியெல்லாம் இல்லாமல் வாழ்கின்றவன் தான் அதிகம். அதுபோல இந்த கேள்வி, ஏன் நாம் உலகத்தில் வாழ்கின்றோம், நாம் ஏன் பிறக்கணும், நாம் ஏன் சாகணும், இவன் செத்து போகிற ஒரு வாழ்க்கையை எவ்வளோ கஷ்டமா என்கின்ற கேள்வி அவனுக்கு ஏற்படுகிறதோ அவன் ஞானத்தை நோக்கி முதலடி எடுத்து வைக்கிறான்ற அர்த்தம் இல்லையா? வாழ்வினுடைய நிலையாமை நோக்கி யார் கேள்வி உட்படுத்துகின்றானோ அவனுக்கு ஞானம் உதிக்க தொடங்குகின்றது என்று அர்த்தம்.
ஆமாம் போ பரவாயில்ல, இது என்ன இருக்க முடியாதா, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு யாருக்கு அந்த ஒப்பு இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவித்து கடவுள் மீது ப பாரத்தை போடுகின்றானோ அவனுக்கு ஞானத்தில் ஒருபடி வரப்போகுதுன்னு அர்த்தம். பா இனிமேல் பிறக்கவே கூடாதுடா சாமி, இனிமேலுக்கு ஆணாக பிறக்கவே கூடாது, இனி பெண்ணாகவே பிறக்கக்கூடாது என்றெல்லாம் யார் நினைக்க ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு ஞானம் உதிக்க தொடங்குகின்றது என்று அர்த்தம். அப்போ அதை நோக்கி சிந்தனையில ஈடுபட வேண்டும். அப்போ கடவுளை நோக்கி வரும்பொழுது கடவுளை கும்பிடணும்னா இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு சாய்பாபா பதில் சொல்ல மாட்டாரு இல்லையா? இந்த கேள்விக்கு ஊரில் உள்ள ஒரு தெய்வம், நம்ம கும்பிடக்கூடிய குலதெய்வம் பதில் சொல்லாது. அதுக்கு சிவபெருமான் தான் வேணும். மற்ற தெய்வங்கள் கும்பிடக்கூடிய தெய்வங்களாம் நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கும் இல்லையா? பத்தாயிரம் பணம் வேணும் கொடுக்கும், எனக்கு பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் ஆகும் கொடுக்கும், எனக்கு என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நல்லா எல்லாத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் எல்லா தெய்வங்களும் கொடுக்கக்கூடிய வல்லமை உடையது தான். அதனால எந்த தெய்வத்தையும் நம்ம நிந்திக்கவே இல்லை. ஆனால் இந்த உலகத்துல இந்த வாழ்க்கையை ஏன் வாழ்கின்றோம், நான் ஏன் பிறந்து பிறந்து சாகின்றேன், ஏன் நான் கஷ்டப்படுறேன், இனி நான் பிறக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த கேள்விக்கு விட யாரு தான் கொடுத்தாகணும்? சிவபெருமான் தான் கொடுத்தாகணும். அதனால சைவ வழிபாடுக்குள்ள வந்தா தான் அதுக்கான பலன் கிடைக்கும் இல்லையா? அது உள்ள வரலன்னா வேற எங்கேயோ போயிடுவாங்க இல்லையா? அதனாலதான் சடங்கொண்ட சாத்திரத்தார் அப்படின்னு ஒரு பாட்டில் ஞானசம்பந்தர் சொல்றார். குடங்கொண்டு நீர்க்கு செல்வார் போல நீர்க்கு செல்வார் போல குடங்கொண்டு பேய்த்தேர்ப்புன்னு சொல்வார்னு சொல்லுகிறார். அதனால இவர்களுக்கெல்லாம் வேட்கை இருக்கிறது, யாருக்கு? பௌத்தருக்கு சமணருக்கெல்லாம். ஆனா சொல்யூஷன் சரியா கொண்டு போறாங்களா, சிவபெருமான் போறாங்களான்னா இல்லை. அதனால சடங்கொண்ட சாத்திரத்தார் அவர்கள்லாம் சடங்கொண்ட சாத்திரம், சடப்பொருளையத்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திரும்ப திரும்ப. மடங்கொண்டார் குடங்கொண்டு ஒரு பேய்த்தேர்ப்பே நீர்க்கு போவார் போலன்னார். பேய்த்தேர்னா காணல் நீர், காணல் நீருக்கு காணல் நீர்ல போய் தண்ணி பிடிக்க போறேன்னு குடத்தை எடுத்துட்டு போறது போல சிவபெருமானை கும்பிடாமலே முத்திக்கு போயிடலாம், அல்லது இந்த உலக வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்ப துன்ப அனுபவங்களுக்கு நம்ம சொல்யூஷனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் யாரா? சடங்கொண்ட சாத்திரத்தார் என்று நமக்கு பருப்பதம் பரவுதுமேனு பருப்பதம் தேவாரத்துல ஞானசம்பந்த பெருமான் காட்டுவார். விளக்கம் புரியுதுங்களா? அதனால அப்படி அந்த போதி மரம் என்கின்ற அந்த மரத்துல போய் இவருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. யாருக்கு? பௌத்தருக்கு. இவருக்கும் ஒரு கேள்வி வருகிறது. ஆனா அந்த கேள்விக்கு ஒரு பதிலும் வருகிறது. ஏன்? கடவுள் கொடுப்பார், யார் தேடுகின்றாரோ அதற்கேற்ப கடவுள். அப்படிதான் ரிஷிகளுக்கெல்லாம் நமக்கு ஞானம் கிடைக்கிது, அவர்களெல்லாம் தான் எழுதி வச்சது தான் வேதங்கள்னு சொல்கின்றோம். அப்படி இவருக்கும் கிடைத்ததை தான் அவர்கள் ஞானம் என்று சொல்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு அவர் சமயத்தை ஸ்தாபிக்கிறார். அதனால போதினில் மரத்தின் மேவு புத்தர் நால்வரினும் வைத்துனார். அப்போ பௌத்த மதம், அதுல முக்கியமான மரம் போதி மரம் இல்லையா? நமக்கு ஏதாச்சும் மரம் அப்படி முக்கியமான மரம் இருக்கா? இல்லை, நம்ம எல்லா மரத்தையும் நல்ல மரம் தான் சொல்லி கொண்டோம், எல்லாவற்றையும் வழிபாடு செய்கின்றோம். ஆனால் இவர்களுக்கு இவர்களுக்கு ஒரு மரம் இருக்குது. அதே மாதிரி சமணர்களுக்கு ஒரு மரம் இருக்குது. சமணர்களுக்கு பிண்டி மரம், அசோக மரம்னு பேர். சீர்மலி அசோகின் கீழ் இருந்த தேவர் மேல் வேரோட பெயர்ந்து விழ கண்டனம்னாரு.
நமக்கு ஆலமரம் இருக்கு. நமக்கு ஆலமரத்தலங்கள்,
என்னது ஆலமரம்? நமக்கு அதான் நம்ம வழிபாடு பண்ணுகிறோமா?
ஆலமரம் நமக்கு சனகாதி முனிவர் எல்லா மரமும் இருக்கு,
ஆத்தி மரம், வன்னி மரம், வில்வ மரம் எல்லாம்
எல்லாத்தையும் எல்லாத்தையும்
சாமி எல்லாத்தையும் வச்சுக்கிறாரு, அதுல உட்கார்ந்துருக்காரு.
கொன்று.
ஆனா இவங்க பௌத்த போதி மரத்தை வழிபாடு செய்கிறார்கள். அவங்க பிண்டி மரத்தை வழிபாடு செய்யறாங்க. நம்ம ஆலமரத்தை ஒன்றும் வழிபாடு செய்யவில்லையே. வழிபாடு செய்கின்றோம்னா அது வேறு நோக்கத்துல, சமய சார்போட செய்யவில்லை.
ஆமா,
ஆலமரத்தையும் ஆலமரமும் சேர்ந்துருந்துனாக்க அதெல்லாம் அந்த குழந்தை பிறக்கிறது.
ஆள் அரசு கல்யாணம் பண்றாங்க. வேம்பு வேம்பு அரசு
அரசு வேம்புதான்.
அரச மரத்தை அரச மரத்தை சுத்திட்டு அடி வயித்தை தடவிக்கிட்டாலான்னு பழமொழி சொல்லுவாங்க.
எல்லாம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் ஆமாம், அது அங்கிருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் ஏதோ உடம்புக்கு தூண்டுவதுன்னெல்லாம் சொல்லுகிறார்கள்.
திருமண சடங்கு வந்து அரசாலை கொல்லப்படுறாங்க. அரசு அன்னி வச்சு
வழிபாடு விஷயத்தில் நல்ல விஷயம்தான். அதனால் அரச மரத்தை சுற்றிட்டா மட்டும் வந்துருமா?
வராது.
சாமி அருள் பண்ணால் தானே கிடைக்கும். அதனால தான் பழமொழி அரச மரத்தை சுற்றி பார்த்து சுற்றுற உடனே அடி வயித்தை தடவி பார்த்தாலும் புள்ள விட்டாட்டா இல்லையா அடி கடவுள் அனுகிரகம் பண்ணணும்.
அடி
கண்மம் போனால் தானே கிடைக்கும் அதெல்லாம். அதுக்கு சிவபெருமானதை அனுகிரகம் பண்ணி ஆகணும். அதனால் அதை மருத்துவம்னு சொல்லுவாங்க.
சொல்றது மருத்துவ
அதுதான் அங்கே அந்த ஆழம் அரசு வேம்பு இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனுடைய தாக்கம் உடம்புல கர்ப்பப்பையை நல்லா வளப்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அப்படி ஒன்றும் சொல்கிறார்கள். நம்ம ஒன்றும் அறிவியலாக ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண வேணாம். சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கணும்னு நம்பிடுவோம், அவ்வளோதான். அதான் நமக்கு நல்லது இல்லையா? சரி, அதனால் இப்படி
கர்மத்தால தான் குழந்தை உண்டாகும்னா இப்ப டெஸ்ட் பேபில ஆளாளு ஃபார்ம் பண்ண
அவர்களுக்கு அதுதான் கண்மம்.
என்ன
எது நடக்குதோ அதுதான் கண்மம், அவ்வளோதான்.
இயற்கையா இல்லாம செயற்கையா அவ்வளவுதான்.
இதுதான் கண்மங்கிறது அவங்களுக்கு விதி. குழந்தைக்காக கஷ்டப்படணும், கொஞ்ச நாள் முயற்சி பண்ணணும், கிடைக்காது. அப்புறம் கடைசியில் கருத்தரிப்பு மையத்துக்கு போய் டெஸ்ட் டியூப் பண்ணணும், டெஸ்ட் டியூப் பேபியில் தான் வளர்க்கணும் அப்படின்னு விதி இருந்தால் அதுதான் நடக்கும். விதியை மதியால் வெல்லலாம்னா எப்படி சார்னா, வெல்லும் விதி இருந்தால் இல்லையா? ஆமாம், அதுக்கு விதி தானே வேணும். விதியை மதியால் வெல்றது தான் விதின்னா அப்புறம் வெல்லு தானே ஆகும். அதனால பார்க்குறோம். பரீட்சித்தா அவன் தானே அந்த
கண்டிப்பா
பாம்பு கடித்து போயிடுவானே, தக்ஷகன் சொல்ல கொண்ட பாம்பு வந்து அவனை கடிக்கணும்னு சொல்லி அவனுக்கு சாபம். தக்ஷகனுங்கிற பரீட்சித் தானே அவன். பரீட்சித்துடைய பையன் தான் ஜனமேஜயன். ஜனமேஜயன் இந்த யாகம் பண்ணுகின்றவன், சர்ப்பயாக சர்ப்பசித்திர யாகம் பண்ணுறவன் ஜனமேஜயன். இந்த பரீட்சித்து வந்து ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது யாரையோ துரத்திட்டு போகும்போது ஒரு முனிவர் மௌன விரதத்தில் உட்கார்ந்தாரு. அவர்கிட்ட போய் கேட்டான், யார் இங்கே ஓடினானான்னு கேட்டுல ஓடினானா. அவர் அமைதியாக இருந்தார், மௌன விரதம். நான் கேட்குறேன் பதில் சொல்லாமல் இருக்காருன்னு அந்த இடத்துல ஒரு பாம்பு செத்து கிடந்தார். அதுக்கு அவர் கழுத்தில் மாலையாக போட்டு போயிட்டான். உடனே ஒரு பையன் வந்து, அவர் ஒன்றும் கண்டுக்கல, சரி விடு அவன் பைத்தியக்காரன் அவன் பண்ணிட்டான் விடுன்னு சொல்லிட்டார். ஆனால் பையன் வந்தார், பையனும் ரிஷி தான். எங்கள் அப்பா அப்படி அவமதிச்சுட்டானே, அவனுக்கு தக்ஷகன்கிற பாம்பு கடிச்சு சாகணும், ஏழு நாளில் சாகணும்னு வச்சுட்டார். சாவன்ட்டான். உடனே அந்த முனிவர் சொல்லி அனுப்பிச்சிட்டார், இப்படி கோவப்படாதப்பா, நீ சாபம்லாம் விடக்கூடாது, அவனுடைய கண்மா அது நம்மளுடைய கண்மா இது நினச்சிட்டு அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவனோட ஒரு சோல், இது மாதிரி என் பையன் ஒரு சாபம் பண்ணுறேன் அவனுக்கு, உனக்கு ஏழு நாள் தான் கேரண்டி போ அப்படின்னு சொல்லி விட்டார். உடனே அவன் என்ன பண்ணான், ஒரு பெரிய பில்லர் கட்டினான், புர்ஜ் கலிஃபா போல கட்டி அது மேலே ஒரு மாளிகை அமைச்சான். ஏழு நாள் அதிலே நான் தங்குறேன், என்னை சுற்றி எல்லா ஆணை சேனை படைகள் அத்தனை இருக்கட்டும், எல்லாம் எல்லாரும் என்னை காப்பாற்றிட்டோம், ஏழு நாள் எப்படி தக்ஷகன் உள்ள வரான்னு பார்க்குறேன் அப்படின்னா. எல்லாரும் ஏழாவது நாள் வேறு முனிவர்கள் எல்லாம் வந்தாங்க, ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க, எல்லாரும் பழம்லாம் கொடுத்தாங்க. அது ஒரு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்துக்குள்ளே இருந்துச்சு. எல்லாருக்கும் பழத்தை எவ்வளோ எடுத்து கொடுத்தான். அப்படி எல்லாரும் வச்சுங்க சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்கன்னு. ஏதோ ஒரு பழம் ஒன்று வந்து எடுத்து சாப்பிட்டான், பார்த்தான். அதில் ஒரு புழு போல் வந்து தக்ஷகன் இருக்கான் அந்த பழத்தில். ஏன்னா பாம்பாதானே வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான். தக்ஷகன் ஒரு புழு போல அந்த பழத்துல இருந்து உட்காந்துருக்கான். அவன் சொன்னா, இந்த ஏழு நாளும் நான் கடந்துட்டேன், இன்னும் சூரிய அஸ்தமனம் ஆக போகுது, சூரிய அஸ்தமனமும் ஆக போகுது, இன்னும் ஏழு நாள் ஆயிடுச்சுன்னா தக்ஷகன் வந்து கடிக்க போகிறது இல்லை இனிமேலுக்கு. இதை தாண்டி இவ்வளோ கட்டுக்கால தாண்டி தட்சணை எப்படி வருவான், வந்தாலும் தக்ஷகனை கொண்டு விடுவானுங்க எல்லாரும். அதனால இந்த புழுவே நான் தக்ஷகனா நினச்சிக்கிறேன், இந்த புழு வேட என்னை கடிக்கிட்டோம்னு அவன் நினச்சான். அந்த புழு தக்ஷகனா வந்து உடனே அவன் கொண்டு பரிசுத்து போனான் அப்படிங்கிறது மகாபாரதத்தில் வரும், ஆதிபூர்வத்தில் பார்க்குறோம். அதனால நீ விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் என்ன இருக்கணும், அது கூட வெல்லணும்னு விதி இருந்தால் தான் நடக்கும் அதுவும். அதனால் கண்மத்தை தவிர்த்து வேறு எதுவும் நடக்காத நம்ம இருக்கணும் இல்லையா? அதனால் சாதி ஆயுள் போகம் எல்லாமே கண்மம் தான் சொல்லணும். பேரு இழிவு இன்பமோடு பெணி மூப்பு சாக்காடு முன் ஆறும் கருவுட்பட்டது என்று நம்முடைய சாஸ்திரம் பேசுகிறது. அதனால அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர் நம்முடைய குருஞானசந்த பரமாச்சாரிய பெருமான். அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவரவர்க்கு உதவினர் எவரவர்க்கு உதவிலர், தவறவர் நினைவது தம நினைவாதேனர். அதனால யாரும் யாருக்கும் உதவி பண்ணல, யாரும் யாருக்கும் தொந்தரவு பண்ணவில்லை, அவரவருக்கு அவரவர் வினைதான் நிற்கிது என்று சொல்லுகிறார். அதனால அப்போ புத்தர் நால்வரினும் வைத்து என்று சொல்லக்கூடிய நாலு பேர் யார் அப்படின்னா, இங்கு ஒரு பாட்டுக்கே ஒரு மணி நேரம் போயிட்டு போயிட்டு இருக்கேன். சரி, நாலு பேர் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. தேநீர் வந்துட்டா சரவண. புத்தர் நால்வரினும் வைத்து சாதிதான் இல்லாத கொள்கை என்று சொல்லுகிறார். இந்த ஜாதிதான் இல்லாத கொள்கைன்னா வர்ணாசிரமம் என்கின்ற வர்ண பேதம். இந்த வர்ணபேதம் என்பது வைதிக சமயத்தில் சொல்லப்பட்டது, சைவ சமயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால் சைவ சமயத்தில் வர்ணபேதம் இல்லை என்றதெல்லாம் கிடையாது, வர்ணபேதம் உண்டு. நாலு வகை பேதம் பெரிய புராணத்தில் பல இடங்களில் காட்டப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த பிரதிலோம அனுலோம என்கின்ற, அதாவது முதல்ல நான்கு வகை வர்ணபேதம் சொல்லப்படுகிறது. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்று சொல்லக்கூடிய நான்கு வகை வர்ணங்கள் தொடக்கத்தில் முதல் சாதிகளாக காட்டப்படுகிறது. இந்த நான்கு வகை சாதிகளும் ஒன்றுடன் ஒன்று புணர்ந்து பிரதிலோமர் அனுலோமர் என்பதாக நமக்கு சாதிகள் கலப்பினாலே உண்டாகிறது என்பதை திருக்குறிப்பு தொண்டு நாயனார் புராணத்தில் நம்ம சேக்கிழார் சாமி தெளிவாக காட்டுகிறார்கள். பிரதிலோமர் அனுலோமர் என்பவர்கள் அந்த மேல் சாதியினோடு மேல் சாதி கலந்து, இப்போ கீழே உள்ளவங்க கீழே உள்ள பெண்களும் மேலே உள்ள ஆண்களும், மேலே உள்ள ஆண்களும் மேலே உள்ள பெண்களும் கீழே உள்ள பெண்களும் இப்படி மாறி மாறி சாதியில கலப்பு ஏற்பட்டு உண்டாகக்கூடிய சாதிகளுக்கு என்ன பேர்? பிரதிலோமர் அனுலோமர்னு பேர். அந்த பிரதிலோமர் அனுலோமர்களுக்குள்ளே ஒன்றுக்கொன்று கலந்து பல்வேறு வகையான சாதி பிரிவுகள் உண்டாகிறது என்று பார்க்கிறோம். விளக்கம் புரியுதுங்களா? இப்படி பல்வேறு விதமான சாதிகள் உலகத்தில் உண்டாவதாக நமக்கு சாதி நூல் என்கின்ற நூலே நமக்கு இருக்கிறது. அந்த சாதி நூலை யார் படைத்தாருன்னு நம்முடைய தருமையாதீன குருமுதல்வருடைய குருநாதராகிய கமலை ஞானப்பிரகாச பெருமானார் சாதி நூல் என்ற ஒரு நூல் படைத்திருக்கிறார். ஆ கிடைக்குதான்னு தெரியலைங்க, பார்க்கணும். இதில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆன்லைனில் இருக்கிறதா நினைக்கிறேன், பாருங்க. எனக்கு அதில் எந்தெந்த சாதிகள் என்னென்ன எப்படி உண்டாகிறது என்பதை காட்டியிருக்கிறார். அதனால் சாதி ஒன்றும் இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் சாதியை பாராட்டவில்லை என்றும் நம்ம சைவ சமயத்தை சொல்ல முடியாது. பல்வேறு நாயன்மார்களும் பலவிதமான சாதிகளை இருந்து கொண்டு தான் அவரவர் அந்தந்த கொள்கைகளை நின்று கொண்டு நமக்கு அந்த சிவபெருமானை வழிபட்டதை பார்க்கிறோம். அதனால் குளமிலன் ஆகிலும் குலத்துக்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே என்று குளம் இருப்பதை காட்டுகிறார். குளங்கெடுத்து கோள் நீக்க வல்லான் தன்னைன்னு அப்பர் சாமி சொல்லுகிறார்கள். அதனால் எல்லா வகை பிரிவும் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? எல்லா வகை சாதி ஏற்றத்தாழ்வு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? கர்ம பிரிவு, கர்ம வினை தீர்ப்பதற்காகத்தான், ஒன்றும் கிடையாது. இப்போ மேல் சாதியில் பிறந்துட்டா உடனே உடனே அப்படியே இன்பமாக வாழ்ந்துடுறாங்க எல்லாருமே. இல்லை, ஒருத்தர் கீழே பிறந்துட்டா மட்டும் அப்படியே துன்பத்திலே இருக்கிறாங்களா அப்படின்னு ஒன்றும் கிடையாது. காலங்களுக்கு ஏற்ப வினைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால அவரவர் கர்மத்துக்கு அந்தந்த இடத்துல இருந்து கொண்டு அதை அனுபவிப்பதற்கு ஏற்ப அந்த நல் சாதி, ஆயுள், போகம் இது எல்லாவற்றையும் கடவுள் தான் உண்டாக்கியிருக்கார், சிவபெருமான் தான் உண்டாக்கியிருக்கார். அதனால சிவபெருமான் உண்டாக்கியிருக்கார், நீ மேலே இருக்கணும் நான் கீழே இருக்கணும் அப்படிங்கிற சாதி பாராட்டுவதை கண்டிக்கிறது நீதி நூல்கள் கண்டிக்கிறது. அதை சைவ சமயமாக அடியவரிடத்தை காட்டக்கூடாது என்பதை கண்டிக்கிறது. இப்போ நம்ம இந்த சன்ம இந்த ஒரு பெரிய சாதியில நம்ம பிறந்திருக்கிறோம் என்பது எதன் அடிப்படையில்? நம்முடைய கண்மத்தின் அடிப்படையில் தான். சென்ற ஜென்மத்தில் எந்த ஜாதியில் பிறந்தோன்னு தெரியாது, அடுத்த ஜென்மத்தில் என்னத்தில் பிறப்போம்னு நமக்கு தெரியாது. இப்போ அதை ஒரே ஒழுங்காக நான் புரிந்து கொண்டோம்னா என்ன பண்ண மாட்டோம், எந்த சாதியும் இழிவுபடுத்த மாட்டோம், யாரையும் நம்ம துன்பப்படுத்த மாட்டோம். அதனால சட்டத்திட்டங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. புரிந்து கொள்ளாதவன் என்ன பண்றான், நான் பெரிய ஆள் நீ கீழே உள்ளவன் என்று அவர்கள்ட்ட வேதமை பாராட்டுகின்றான். அது இருக்கக்கூடாது, அதுதான் எங்கள் கருத்து. ஆனால் அவரவருக்கு அந்தந்த இடத்துல இருந்து கொண்டு இருக்க வேண்டும். இப்போ அந்தந்த தொழிலுக்கு ஏற்ப அவர்கள் இருந்து கொண்டு வர சொல்றாங்க. அதனால அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆசிரம பேதம் என்பது இல்லவே இல்லை என்ற கொள்கை இவர்களுக்கு கிடையாது. இந்த சமண பௌத்த சமயங்களுக்கு உண்டு. அதில் முக்கியம் பௌத்த சமயத்துக்கு சாதி கொள்கை இல்லை என்பதனால அவர்களுக்கு சாதிதான் இல்லாத கொள்கை சௌத்திராந்திகன் முன் சாற்றும் என்று இந்த நான்கு வகை பௌத்தர்களில் சௌத்திராந்திகன் என்பவனுடைய கொள்கையை முதல்ல சொல்லுகின்றேன் என்று சுவாமி தொடங்குகிறார். விளங்குதா? அடுத்த பாட்டு போலாமா? முழுதுணர்ந்தே உலகில் கோரல் முதல் செயல் முனிந்து மற்றும் பழுதிலா அருளினாலே பரதுக்க துக்கனாகி தொழுது வானவரும் போற்ற தொல்பிடகங்களான வழுவில் ஆகமங்கள் சொன்ன மாதவன் நாதனாவான் என்று சொல்லுகிறார். இந்த கடவுளை பற்றி அவருடைய கடவுள் யார்? அந்த சமயம் இருந்தால் ஒரு கடவுள் இருக்கணும் இல்லையா? இப்போ கடவுள் இல்லாதவன் யாரு தான்?
உலகாயுதன். இவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கூட கடவுள் தன்மை அடைந்தவர்களை பற்றி பேசுகிறார்கள். நேரடியாக கடவுள்னு இல்லைன்னா யார் தான் இல்லை? இப்போ நம்மளை பொறுத்தவரைக்கும் இங்கே உலகத்துல நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லைன்னா யார் தான் இல்லை? சிவபெருமான் இல்லை, பெருமாள் இல்லை, பிள்ளையார் இல்லை, முருகன் இல்லை, அம்பாள் இல்லை, இவங்க தான் கடவுள் இல்லை. ஆனால் ஒரு இஸ்லாமிய தெய்வம் இல்லைன்னா, ஒரு கிறிஸ்தவ தெய்வம் இல்லைன்னா யாரும் சொல்றது இல்லை.
எல்லாம்.
இங்கே இங்கே நாத்திகம் பேசுறவங்க கடவுள் இல்லைன்னா என்ன இல்லைன்னு அர்த்தம்? இந்து தெய்வங்கள் மட்டும் இல்லைன்னு அர்த்தம். அப்படித்தானே இன்றைக்கு நாத்திகம் இங்கே வழங்குகிறது. அதே போலதான் அன்றைக்கு இருந்திருக்கு பாருங்க. அவனும் கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றான், ஆனா பரநாதன் ஒருவன் உண்டு என்று சொல்லுகின்றான் பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் இல்லைன்னா நீ கும்பிடக்கூடிய கடவுள் மட்டும் இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? நேரடியான அபியூஸ் இது. கடவுள் இல்லை, பொதுவாக கடவுளே அப்ப நாத்திகம் மேலானவன் இவனை விட, ஏன்னா அவன் எதுவுமே இல்லைன்ட்டான். ஆனா இவன் என்ன பண்றான்? இங்கேதான் சமய பூசலே உண்டாகுது பாருங்க. நீ சாமி கும்பிடுறியா? கும்பிடு, உன் விஷயம் வச்சுக்கோ. நான் சாமி கும்பிட்றேன், என் சாமியை நான் கும்பிட்றேன், நான் வச்சுக்கிறேன் அவ்வளோ அப்படின்னு விட்டா பிரச்சனையே கிடையாது. இப்போ என் சாமி உண்மை, நீ கும்பிடுற சாமி கபீரா என்னது காபீர் அப்படிங்க அப்படிங்கிறாங்க இஸ்லாமியர்கள்லாம் இல்லையா? நீ கும்பிடுற சாமி மட்டும் கிடையாது, நான் கும்பிடுற சாமி இருக்கு அப்படின்னு சொல்லுவது தான் இங்கே பிரச்சனையே. அவங்கவுங்க கும்பிடுற சாமி இருக்குன்னு அவங்க கும்பிட்டு போனால் பிரச்சனையே கிடையாது இன்னைக்கு. அதில் இஸ்லாமியர் எல்லாருமே அப்படி கிடையாது. அவங்களும் நாங்கள் வேணா உங்க கோயிலுக்கு வராமல் இருப்போம், ஆனால் நீங்கள் கும்பிட்ற சாமி நீங்கள் கும்பிடுங்க அந்த அப்படின்னு அது அதுக்குள்ள மதிப்பு கொடுக்கணும் எல்லாரும் பார்க்குறோம். கிறிஸ்தவர்களும் அப்படி பார்க்குறோம். ஒன்று ரெண்டு தான் இதில் நிறைய இது மாதிரி அரசியல் பேசிக்கிட்டு நிந்தனை பண்ணி கொண்டு எல்லாம் இருக்கும். புதுசாக வந்ததெல்லாம் அப்படி இருக்குமா?